பொதுவாக கர்த்தர் நியமிக்காத இடத்துல, கர்த்தர் அனுமதிக்காத அல்லது கர்த்தர் நமக்கு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கிற இங்கே போகாத அப்படின்னு சொல்கிற இடத்துக்கு நீங்கள் போகும்போது தான் உங்களுடைய வீழ்ச்சியானது ஆரம்பிக்கிறது. பொதுவாக நம்ம எங்கே, நமக்கு எதிரி எங்கே இருக்கிறான், பிசாசு எங்கே இருக்கிறான், நீங்கள் நினைக்கிற மாதிரி பிசாசு சுடுகாட்டில் இருக்க மாட்டான். சுடுகாட்டிலேருந்து பிசாசு பைபிளில் இருக்குது, கல்லறையிலிருந்து அவன் வந்தான்னு சொல்லி. நாம் சுடுகாட்டுக்கு போகிறவங்க, நைட்டில் போகிறவங்க, அந்த வழியாக போகிறவங்களாம் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த பக்கம் போகாதீங்க, அங்கே பிசாசு இருக்கும் அப்படிலாம். பிசாசு அங்கே இருப்பான் இங்கே இருப்பான்லாம் நீங்கள் எதிர்பார்த்து போகிற இடத்துல பிசாசு இருக்காது. ஆனால் நீங்கள் எதிர்பார்க்காத இடத்துல பிசாசு இருக்கும். நான் நினைக்கவே இல்லைங்க இந்த இடத்துல இப்படி நடக்கும், இப்படி ஏ ஏற்படும் நான் நினைக்கவே இல்லை, நான் அந்த இடத்துக்கு போயிருக்கக்கூடாது. நிறைய பேர் வீழ்ச்சி அடைஞ்ச பிறகு அவங்க சொல்கிற ஒரு வார்த்தையில் ஒன்று என்னென்னா, நான் இந்த இடத்துக்கு போயிருக்கக்கூடாது, தேவ சித்தம் இல்லாமல் அந்த இடத்துக்கு நான் போயிட்டேன். தேவன் உன்னை அனுமதிக்காத இடத்தில் ஒரு திராட்சரச வற்றல் கூட நீ தொடக்கூடாது, புசிக்கக்கூடாதுன்னு சொல்கிற இடத்துல நீ எங்கே போகிற? அந்த தோட்டத்தின் வழியாகவே போகிற. அதாவது கர்த்தர் உனக்கு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணதான பகுதிக்குள்ளே நீ கடந்து போய் கொண்டிருக்கிற. கர்த்தர் அனுமதிக்காத இடத்துல நீங்கள் போயிட்டு இருக்கிறீங்க. சில நேரங்கள் நம்ம அப்படி தான் செய்கிறோம். சில சுச்சுவேஷன்ஸ்னால சில நேரத்தில் இப்போ என்ன நடக்கும், நம்ம இந்த வழியாக சுற்றி போகிறத விட இப்படி போனால் கொஞ்சம் ஷார்ட்கட்டாக இருக்குமே அப்படின்னு நினச்சி கூட போயிருக்கலாம். நம்முடைய கர்த்தர் அனுமதிக்காத இடம், you must be very careful at all the time. எப்பவுமே நீங்கள் ஒரு விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கர்த்தர் ஒரு விஷயத்தை உங்களுக்கு அனுமதிக்கலைன்னா அது இல்லை தான், போய் கேட்கக்கூடாது. நான் அந்த இடத்துக்கு போகலாமா, அந்த பக்கம் போகலாமா? நம்ம ஆண்டவர் ஒன்று விளக்கினார்னா விளக்கினது தான். அவன் வாழ்நாளெல்லாம் நசரேய விரதம் இருக்கிற போது இதை அவன் தொடக்கூடாதுன்னு பைபிள் சொல்லுது. அதான் பிலேயாமுக்கு ஆண்டவர் வார்த்தை சொல்றாரு, நீ போகாதேன்னு. இவர் போய் என்ன செய்யறாரு, நான் போகட்டுமான்னு இன்னொரு வாட்டி ரெண்டு தடவை மூணு தடவை கேட்கிறாரு. அதே மாதிரி தான் பழத்தை சாப்பிடக்கூடாதுன்னு கர்த்தர் சொல்றாரு. இவர் என்ன பண்றாரு, அந்த பழத்துக்கிட்ட போய் நின்று அது பார்வைக்கு இன்பம், புசிப்புக்கு ஏற்றது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு விஷயத்தை கர்த்தர் அனுமதிக்கலன்னா அந்த பகுதிக்கே போகாமல் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன், பழத்துக்கிட்ட போயிட்டு அதை பார்த்துட்டு அதற்கு பிறகு நான் இதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றதை விட அந்த பழத்துக்கிட்ட மரத்துக்கிட்ட போகாமல் இருப்பதே நல்லது. அதுதான் மிகச்சிறந்தது. ஆண்டவர் ஒரு பகுதியில் உங்களை விலக்கி இருக்கிறாரா, ஆண்டவர் உன்னை பகுதியில் வேணான்னு சொல்றாரா, இவங்க பர்டிகுலராக அங்கே தான் போய் நிற்பாங்க. ஏன்னா பிசாசு என்ன செய்வான் தெரியுமா, அங்கே தான் உங்களை வர வைப்பான். ஏன்னா அந்த திராட்சை ரச வாசனை, அந்த திராட்சை ரசம் எல்லாமே அந்த அந்த பகுதி அங்கே தான் வர வைப்பான். ஆனால் உங்களுக்கு தெரியாது, உங்களை அழிக்கிற சிங்கம், உங்களை எதிர்க்கிற சிங்கம் அங்கே தான் குடியிருக்கும். இந்த பாலசிங்கம் அங்கே தான் இருக்கும். நீங்கள் நினையாத இடத்துல இருந்து உங்களை எதிரி வருவான். கர்த்தர் அனுமதிக்கிற இடத்த நீங்கள் நிற்கும் போது உங்களுக்கு ஒரு எச்சரிப்பு இருக்கும், ஒரு காஷன் இருக்கும். ஆனால் கர்த்தர் அனுமதிக்காத இடத்துல நீங்கள் போகும்போது அந்த சிங்கம் பின்னாட்களில் அவனுக்கு என்ன பாதிப்பை உண்டாக்குச்சுன்னு நீங்கள் நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. இப்போ அவன் திராட்சை தோட்டத்தை அவன் என்ன செஞ்சுட்டான், வந்துட்டாரு. அது உள்ள சிங்கம் வந்துச்சு. இப்போ அவருடைய எல்லைக்குள்ளே இவர் வந்துட்டார், அவர் பார்டருக்குள்ளே இவர் போயிட்டார். பார்டருக்குள்ளே போன உடனே சிங்கம் எதுக்குது. இப்போ சிங்கத்தை இவர் ஜெயிச்சிட்டார். அவரை அங்கே போய் சிங்கத்தை இவர் ஜெயிச்சிட்டாரு, அதை எந்த மாற்று கருத்தும் இல்லை. உயிரோடு இருக்கும்போது சிங்கத்தை இவன் ஜெயித்தான். பின்னாடி நல்லா கவனிச்சு பாருங்க, செத்த சிங்கம் இவனை ஜெயிக்கும்.
அதான் அவங்ககிட்ட இருந்த ப்ராப்ளம். என்ன ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், இப்போ அந்த சிங்கத்தை இவன் ஜெயிச்சிட்டானா, இவன் இப்போ செய்யக்கூடாத அடுத்த தப்பு ஒன்று செய்வான். என்ன செய்வானா, அந்த சிங்கத்துக்குள் இருக்கிற தேனி கூட்டத்தை தான் எடுத்து அவன் சாப்பிடுவான்னு வசனம் சொல்லுது. இந்த தேன் கூட்டம் எங்க இருக்குது? செத்த சிங்கத்துக்குள்ள இருக்குது. வசனம் சொல்லுது, இவன் செத்த பிரேதத்தண்டையில் ஒன்று கூட இவன் போகக்கூடாதுன்னு. எண்ணாகமத்தின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்லுகிறது, அவன் கர்த்தருக்கென்று விரதம் காக்கும் நாளெல்லாம் யாரோரு யாதொரு பிரேத தண்டையில் போகக்கூடாதுன்னு வசனம் சொல்லுது. அப்போ எந்த பிரேதத்துக்கிட்டையும் இவன் போகக்கூடாது. இப்போ இவன் எங்க போனான் தெரியுமா? அதே ஆறாம் பதினாலாம் அதிகாரம் நியாயாதிபதி புஸ்தகம் சொல்லுகிறது, சில நாளைக்கு பின்பு அவன் அவளை விவாகம் பண்ண திரும்பி வந்து சிங்கத்தின் உடலை பார்க்கிறதற்கு வழி விலகி போனான். சிங்கத்தின் உடலை பார்த்து வழி விலகி போனான்ல, சிங்கத்தின் உடலை பார்க்கிறதற்கு விலகி விலகி போனான், வழி விலகி போனான். அப்படின்னா என்ன அர்த்தம்? சிங்கத்தை செத்து நாம் ஒரு சிங்கத்தை ஜ சாவடிச்சோமே, அது அங்கே இருக்குதே, அதை நம்ம ஜெயிச்சோமே, அது எப்படி இருக்குது இப்போ அப்படின்னு பார்க்க போறான். இதுதான் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மிகப்பெரியதான வீழ்ச்சி. வாலிபர்கள் வாழ்க்கையில் பல நேரங்களில் ஆரம்பத்தில் சில பாவத்தை நம்ம ஜெயிச்சிருவோம். அந்த பாவம் நம்மளை விட்டு போயிருச்சுன்னு நினச்சிருவோம். ஒன்று மட்டும் நினச்சிக்கொள்ளுங்க, அந்த செத்த பாவம் மீண்டும் உங்களை ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பாவம் உயிரோடு தான் இருக்கும், நாம தான் பாவத்துக்கு சாகணும். பாவம் பிசாசு இருக்கிற வரைக்கும் பாவம் இருக்க தான் செய்யும். நாம் அந்த பாவத்தை ஜெயிச்சுட்டு வந்திருக்கிறோம். ஆனால் திருப்பி அந்த பாவம் உங்ககிட்ட வராமல் இருக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. பைபிளில் பாருங்க, பிசாசை விரட்டுவோம், போகிற பிசாசு திரும்பி வரும். அந்த வீடு காலியாக இருந்தால் அது உள்ளே வரும். வீடு காலியாக இல்லாமல் பார்த்துக்கிறதா நம்ம வேலையை ஒழிய திரும்பி பிசாசு வராமல் உங்களால் பண்ண முடியாது. அதை தான் திருப்பியும் சொல்கிறேன், பாவம் இருக்கும், அந்த பாவம் உங்களை தொடாதபடிக்கு நீங்கள் பாதுகாத்துக்கொள்ளணும். ஒரு பெரிய பரிசுத்தவான் நிமிதமாய் சொல்வார், உங்கள் தலைக்கு மேலே குருவி பறக்க தான் செய்யும், அது தலையில் கூடு கட்டாமல் உங்களை நீங்கள் தான் பார்த்துக்கணும். அதான் உண்மை. சிங்கத்தை ஜெயிச்சிட்டார் யாரு? சிம்சோன் ஜெயிச்சிட்டார். ஆனால் உயிரோடு இருக்கும்போது சிங்கத்தை இவர் ஜெயிச்சாரு. இப்போ செத்த சிங்கம் இவரை ஜெயிச்சிருச்சு. காரணம் என்ன தெரியுமா? He standing in the wrong place. கர்த்தர் ஒரு இடத்துக்கு உன்னை போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. அது திராட்சை தோட்டமும் அதாவது செத்த உடலும் இருக்கிற இடத்துக்கு நீ போகக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கிறாரு. இப்போ ரெண்டாவது, அவன் கர்த்தர் சொல்லாத இடத்துல நிற்கிறான், கர்த்தர் அனுமதிக்காத இடத்துல அவன் நிற்கிறான். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. உங்கள் வாழ்க்கையில் பல த்ரில் இருக்கு. இன்னைக்கு இருக்கிற யூத்ஸுக்கெல்லாம் த்ரில் இருக்கு. என்ன இருக்குது? இப்படி செஞ்சு பார்த்தா என்ன, இப்படி பண்ணி பார்த்தா என்ன, நம்மளால முடியாதா அப்படின்னு சொல்லி நம்மளை நாமே ஒரு த்ரில். இதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் பேர் ஃப்ரெண்ட்ஸு கூட இருப்பாங்க, உன்னால் முடியும் செய் அப்படி இப்படின்னு. அதான் சிம்சன் வாழ்க்கையில் நடக்குது. அவர் அவர் ஜெயிச்சது மேலே அவருக்கு ஒரு பெருமை. நாம் ஒரு சிங்கத்தை கிழிச்சு போட்டோமே, அது இப்போ எப்படி இருக்கு போய் பார்ப்போம். நீ தான் செத்த இடத்துக்கு போகக்கூடாதே, நீ தான் ஒரு ஒரு செத்த எந்த ஒரு பிரார்த்தனையிலும் போகக்கூடாதுன்னு வசனம் உனக்கு சொல்லி வச்சிருக்குதே, உனக்கு கட்டளை கொடுத்துருக்கிற ஆண்டவர், நீ ஏன் அங்கே போன? சில வாலிபர்கள் இவ்விதமாய் செய்வார்கள். எப்படி தெரியுமா? ரட்சிக்கப்பட்டு வந்துருவாங்க, ஆண்டவர்களை ஏற்றுக்கொண்டு வந்துருவாங்க. ஏற்றுக்கொண்டு வந்த பிறகு ஆண்டவர் அவர்களை என்ன செய்வார்னு கேட்டிங்கன்னா, பழைய பாவத்தை விட்டு பழைய நண்பர்களை விட்டு கொஞ்சம் பிரிப்பார். அது யூஸ்வலாக நடக்கும், கம்பல்சரி நடக்கும். என்ன நடக்கும்? நீங்கள் ஏற்றுக்கொண்ட உடனே ஒரு சிலரை விட்டு கர்த்தர் பிரிப்பார். என்ன காரணம் அப்படின்னா, அவங்களுக்குள்ள நீங்கள் விட்டுவிட வேண்டிய பாவங்கள் அவங்களுக்குள்ள இருக்கும். நீங்கள் அவங்க கூடவே இருந்தீங்கன்னா அந்த பாவம் உங்களை டெம்ப்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். திருப்பி அந்த பாவத்தை செய்ய வைக்கிறதுக்கு அவங்க மூலயமா பிசாசு கிரியை செய்வான். நீங்கள் இன்னும் பலவீனமாக இருக்கிறீங்க, இப்போதான் நீங்கள் புதுசாக ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு வந்திருக்கிறீங்க. அப்போ ஆண்டவர் என்ன செய்யறாருன்னா, உங்களை பலவீனப்படுத்துகிற உங்களை சில சிங்கங்களை கர்த்தர் உங்களை விட்டு விலக்குவார். அப்படி விலக்குற இடத்திற்கு நீங்கள் திரும்பி போகக்கூடாது. கர்த்தர் அனுமதிக்காத இடத்துக்கு போகக்கூடாது. அங்கே போய் உக்காந்துக்கிட்டு, இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு தான் இதை சொல்கிறேன். ரட்சிக்கப்பட்ட ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு பழைய வாலிபர்கள்லாம் சேர்ந்து ஒரு இடத்துல மது குடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாம் ஒரு இடத்துல உட்காந்து அரட்டை அடித்து பயங்கரமாக சிகரெட் எல்லாம் பிடிச்சிட்டு உட்காந்துருக்கிறாங்க. இப்போ ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட உங்களையும் கூப்பிடுவாங்க, வாங்க வரமாட்டியா, எங்க கூட வரமாட்டியா, நீ என்ன பெரிய சாமியாரா அப்படின்னு சொன்ன உடனே இவங்களுக்கு கொஞ்சம் சுய காரியத்தை தொட்டா மாதிரி ஆயிரும். நம்மளை ஒதுக்குறாங்களோ, நம்மளை வந்து இப்படி பண்ணுறாங்களோ, ஸோ நம்மளை எல்லாத்தையும் ஒதுக்கி வைக்கிறதுனால நாம் என்ன செய்யணும், கொஞ்சம் அவங்களோட மிங்கிளாகி தான் உட்காருவோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடிக்கிறவங்க, அந்த சிகரெட் பிடிக்கிறவங்க, அந்த கெட்ட வார்த்தை பேசுகிறவங்க, அந்த அரட்டை அடிக்கிறவங்க, அந்த சினிமா பாட்டு பாடிக்கிட்டு எல்லாம் ஒரு கிண்டல் பண்ணி பாடிக்கிட்டு இருக்கிற பரியாசக்காரர் மத்தியில் போய் இவங்க உட்காருவாங்க. உட்கார்ந்த உடனே அவங்க எல்லாம் குடிப்பாங்க. குடிக்கும் போது இப்போ உங்களையும் சொல்லுவாங்க, நீயும் கொஞ்சம் குடி, நீயும் ஒரு சிகரெட் பிடி. இவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நான் அதெல்லாம் செய்ய மாட்டேங்க, நான் அதெல்லாம் செய்ய மாட்டேன், நான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டேன், ஆகவே நான் பிடிக்க நான் அதெல்லாம் குடிக்க மாட்டேன். இப்போ அவங்க என்ன சொல்ல போகிறாங்க அங்கே இருக்கிறவங்களா? ஓ, உன் தேவன் இவ்வளவு நல்லவரா, நீ ஆண்டவரை ஏற்றுக்கொண்டது நிமித்தம் குடிக்கிறதை விட்டு விட்டாயா அப்படியே கேட்க போகிறாங்க. அடுத்த வார்த்தை அவன் என்ன சொல்லுவான் தெரியுமா? போடா, இனி ஒரு காலத்தில் பண்ண அநியாயம் எங்களுக்கு தெரியாதா, நீ பண்ண அக்கிரமம் எங்களுக்கு தெரியாதா, நீ எங்கள் கூட உட்காந்துட்டு எவ்வளோ வேலை பண்ண, ஏன் நாங்கள் குடிக்கிறதுக்கே நீ தானே காரணம், உன்னுடைய பழைய பாவங்களை உனக்குள்ளே சொல்வார்கள். இப்பொழுது கர்த்தர் வேறு பிரித்து உனக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்திருக்கிறாரு, அந்த பரிசுத்த வாழ்க்கை அவர்களால் கேலி பண்ணப்படும், அந்த வாழ்க்கை அவர்களால் பரியாசம் பண்ணப்படும். இப்போ நீ அங்கே போய் எதுக்கு உட்காந்துருக்கிறோம்? சில ஆட்கள் அதுக்கு ஒரு நியாயமான காரணம் சொல்லுவாங்க. அப்படியாவது நான் அவர்களை போய் ஆண்டவருக்குள்ளே கொண்டு வரலாம், சுவிசேஷம் சொல்லலான்னு போய் உக்காந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா தெரிஞ்சு கொள்ளுங்க, உங்களை சுவிசேஷம் அவர்களுக்கு சொல்ல வைக்கிற காலம் ஒன்று வரும், அப்பொழுது கர்த்தர் கொண்டு போவார். இது அல்ல, அவங்க குடிக்கும் போது உட்காந்துட்டு நீங்கள் சுவிசேஷம் சொன்னா அவங்க கேட்டுருவாங்களா? அவங்க ஒரு இடத்துல உட்காந்து எல்லாரும் மது குடிச்சிக்கிட்டு இருக்கும்போது நடுவில் உட்காந்து மனம் திரும்புங்கள் பிரியமானவர்களே அவங்க கேட்ட போறானா? இதுதான் செத்த சிங்கத்துக்குள்ள இருக்கிற தேனி. அதில் வேற நம்ம ஆட்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்க தெரியுமா? அங்கே போய் உட்காந்துட்டு சொல்லுவாங்க, ஒரு கொக்கோ கோலா அப்படிம்பாங்க. என்னன்னு கேளுங்க, அவங்க எல்லாரும் குடித்தார்கள், மது குடித்தார்கள், நான் மாத்திரம் அவர்கள் நடுவிலே உட்காந்து கொக்கோ கோலா குடித்தேன், அதனால தூரத்துலேருந்து பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க? ஐம்பது அடி நூறு அடியிலேருந்து பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க? அங்கே ஒரு பதினஞ்சு பாவிகளும் ஒரு பரிசுத்தவானும் உட்கார்ந்து இருக்கிறார் பாருங்கள் அப்படியா சொல்ல போறாங்க? இல்லை என்ன சொல்லுவாங்க? அவர்கள் அத்தனை பேரும் மது குடிக்கும் போது நடுவில் ஒரு கொக்கோ கோலா கோப்பை இருக்கிறதே அப்படின்னு சொல்ல போறாங்க. இன்னும் சொல்ல போனா அவங்கள விட உங்க கோப்பை தான் பார்க்கறதுக்கு மது கோப்பை மாதிரியே தெரியும். நீங்களும் அவர்களில் ஒருவராகத்தான் எண்ணப்படுவீர்கள். நீங்களும் அவர்களில் ஒருவராக பாவமாக தான் எண்ணப்படுவீர்கள். அதான் ரொம்ப முக்கியம். உயிரோடு இருக்கும்போது பாவத்தை ஜெயித்த நீங்கள் இப்போது அந்த பாவம் செத்து விட்டது உங்களுக்குள்ள, ஆனா உங்களை ஜெயிச்சிருச்சு, உங்களை அது ஜெயிச்சிருச்சு. இப்போ அவன் செத்த சிங்கத்தை சாப்பிடல பாருங்க. அவன் எதை சாப்பிட்டான்? அதுக்கு நடுவுல இருந்த தேனி, அந்த பிரேத தண்டையில இருந்த தேனி, அதுக்குள்ள கொஞ்சம் டேஸ்டான விஷயம். நம்ம போய் உட்காந்துருப்போம், என்னது எல்லாரும் அரட்டை அடிப்பாங்க ஆஃபீஸில். ஆனால் அந்த இடத்துல போய் இவங்க உட்காந்துருப்பாங்க. எதுக்காக உட்காந்துருப்பாங்க? அரட்டை கூட அடிக்க மாட்டாங்க, அமைதியாக உட்காந்துருப்பாங்க. ஏன்னா அங்கே பாடப்படுகிற சினிமா பாட்டு இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி கேட்ட சினிமா பாட்டாக இருக்கும் அந்த பாட்டு. ஓ, அந்த காலத்தில் இந்த பாட்டு எவ்வளோ நல்லா இருக்கும், மைல்டு சாங். அதுக்கப்புறம் அதில் என்ன கருத்து, பழைய கருத்து, அந்த பாருங்க அதில் கவிதை எவ்வளோ நல்லா இருக்குது. செத்த சிங்கம் அது உள்ள இருக்கிற தேனி உங்களை ஜெயிக்குதுன்னு அர்த்தம். அந்த தேன் கொஞ்சம் டேஸ்டா இருக்குது, ஆனா இருக்கிறது எங்க? செத்த சிங்கத்துக்குள்ள. இன்னைக்கு நிறைய பேருக்கு தேனு தான் தெரியுதே ஒழிய சுத்தி இருக்கிற செத்த சிங்கம் தெரிய மாட்டேங்குது, அசுத்தம் தெரிய மாட்டேங்குது. ஒரு இசையமைப்பாளரோட இசை உன்னை ஈர்க்குது, கேட்கறதுக்கு நல்லா இருக்குது. ஏன்? அதுல இருக்க பாட்டு கருத்து கூட நல்ல கருத்தா இருக்கு. ஆனா அந்த இசையை அமைத்தது ஒரு செத்த சிங்கம், ஒரு பிசாசின் சிங்கம். அதை கேட்கும் போது தேன் நல்லா தான் இருக்கும், ஆனா உனக்கு எங்க இருந்து வந்துச்சு தெரியுமா? செத்த சிங்கத்துக்கிட்ட இருந்து வந்துச்சு. இன்னைக்கு நிறைய பேரை இப்படிதான் செத்த சிங்கம் ஜெயிச்சுக்கிட்டு இருக்குது. உயிரோடு இருக்கும்போது விட்டுட்டு வந்துட்டாங்க ஒரு நாள், இவங்க ஜெயிச்சிட்டாங்க அதை. நான் இனிமேட்டு எனக்கு அது வேண்டாம், அந்த பாவம் வேண்டாம், அந்த சினிமா வேண்டாம், எல்லாத்தையும் தூக்கி போட்டு சோத்திரம் சோத்திரம் சோத்திரம்னு பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டு ஜபம் வேதவாசியம் இப்படி ஓடின ஒரு கூட்டம் இருந்துச்சு. ஒரு நாள் வந்தது, பத்து வருஷம் இருபது வருஷம் கழிச்சு வழி விலகி போனார்கள். எதை பார்ப்பதற்கு? செத்த சிங்கத்தை பார்ப்பதற்கு. எதை பார்ப்பதற்கு? செத்த சிங்கத்துக்குள் இருக்கிற தேனியை ருசிப்பதற்கு. Very careful. ஆண்டவர் சொல்லாத இடத்துல நின்னினா உன் வீழ்ச்சி. கர்த்தர் அனுமதிக்காத இடத்துக்கு போனீங்கன்னா உங்க வீழ்ச்சி. நீங்க அங்க இருக்கிற ஒரு சின்ன சின்ன நல்ல காரியத்துக்கு, அதான் நான் சொல்லுவேன், நன்மை தீமை அறியத்தக்க கனி இருக்குதே, அது வெறும் தீமை நிறைந்த கனி அல்ல, நன்மையும் நிறைந்த கனி. அதுல கொஞ்சம் நன்மையும் இருக்கு. அந்த நன்மையை காட்டித்தான் பிசாசு உங்களை இழுப்பான். சில நேரத்தில் தேவ சித்தம் ஒன்றா இருக்கும், தேவ சித்தம் இல்லாம வேற ஒன்று இருக்கும். நான் ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்றேன். தேவ சித்தம் உங்களை இந்த இடத்துல வச்சு கர்த்தர் ஆசீர்வதிக்கிறதா இருக்கு. திடீர்னு நீங்க இங்க இருந்தா ஆசீர்வாதமா இருந்தா தேவனுடைய கருவியா மாறிடுவீங்கன்னு பிசாசு திடீர்னு உங்களுக்கு ஒன்று சொல்லுவான். உனக்கு வெளிநாட்டில் வேலை, இப்போ எந்த விதத்தில் பார்த்தீங்கன்னாலும் இதுக்கும் அதுக்கும் செட் ஆகாது. இங்கே இருந்தால் குடும்பத்தோடு இருக்கலாம், இங்கே இருந்தால் நீங்கள் ஊழியம் பண்ணலாம், இங்கே இருந்தீங்கன்னா நீங்கள் அநேகருக்கு பிரோஜனமாக இருக்க முடியும், தாய் தகப்பனோடு இருக்கலாம், எல்லாம் இருக்கும். அங்கே இருந்தீங்கன்னா இது எதுவுமே இருக்காது. மனைவியை பிரிஞ்சிருக்கணும், பிள்ளைகளை பிரிஞ்சிருக்கணும். இங்கே இருக்கிற கிளைமேட்டை விட அங்கே இருக்கிற கிளைமேட்டு நூறு டிகிரி செல்சியஸ் நூற்றம்பது டிகிரி செல்சியஸ் அடிக்கும், வெயிலில் காயணும், குடும்பத்தை பிரிஞ்சிருக்கணும், சரீரத்தினால் ஏற்படக்கூடியதான வேதனைகளெல்லாம் பொறுத்து கொள்ளணும். இதுக்கு நடுவில் அப்புறம் ஏன் ஏன் அங்கே போகிறோம்? அதில் ஒரு சின்ன தேன் இருக்குதுங்க. என்னது? கை நிறைய சம்பளம். இங்கே இருந்தால் இருபதாயிரம் தான், அங்கே போனால் ஐம்பதாயிரம். இதுதான் செத்த சிங்கத்துக்குள்ள இருக்கிற தேன். கர்த்தர் உன்னை வச்ச இடம். இதனோட வீழ்ச்சி என்ன தெரியுமா? அங்கே போகும்போது சம்பளம் கிடைக்கும், ஆனால் சம்பளத்தோட சேர்த்து பாவம் வரும். நான் இப்படி போனவங்க எல்லாம் அப்படி செய்கிறவங்கன்னு சொல்லலை. கர்த்தர் உங்களை எதை செய்ய சொல்றாரோ அதை செய்யுங்கன்னு சொல்றேன். சில நேரத்தில் கிடைக்கிற ஆசீர்வாதத்தை வச்சுக்கிட்டு தேவ சித்தத்தை நிர்ணயம் பண்ணக்கூடாது. கர்த்தர் உன்னை திராட்சை தோட்டம் பக்கம் போகாதங்கிறாரா? போகாதீங்க. திராட்சை வத்தல் முதல் கொண்டு நீ அங்கே இருக்கக்கூடாதுங்கிறாரா? இருக்காதீங்க. செத்த பிரேத தண்டையில போகாதீங்கன்னு சொல்றாரா? போகாதீங்க. இல்லைங்க அங்கே ஒரு தேன் இருக்குதுங்க. இல்லைங்க அந்த திராட்சை தோட்டம் வழியா போனா அங்கே சிங்கம் இருக்குங்க. அந்த சிங்கம் ஒரு நாள் உங்களை ஜெயிக்கும். அது உயிரோடு ஜெயிக்கும், இல்லை செத்தாவது உங்களை ஜெயிக்கும். அது பிசாசுடைய தன்மை. பிசாசை நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. பிசா நான் எப்பவும் சொல்லுவேன், பிசாசுக்கு ஒரு ஆத்ம பாரம் இருக்கு, அதை நம்ம கற்றுக்கணும். நான் இப்படி சொன்னால் உடனே பிசாசுக்கிட்ட கற்றுக்கணுமா, இவர் ரொம்ப மோசமாக பேசுகிறாரு. இல்லைங்க, அவங்ககிட்ட ஒரு ஆத்ம பாரம் இருக்கு. என்ன ஆத்ம பாரம் தெரியுமா? எப்படியாவது ஆத்மாவை நரகத்துக்கு கூட்டு போயிடணும், அதான் அவன் சித்தம். அதனால் அவன் என்ன செய்கிறான், குழந்தை பிறந்த அன்னையிலேருந்து ட்ரை பண்ணுறான். மோசே பிறந்த அன்னையிலேருந்து ட்ரை. அந்த மோசே அவன் எங்கே வீழ்த்துறான் தெரியுமா? நூற்றி இருபதாவது வருஷத்தில் வீழ்த்துறான். அப்போ தான் கண்மலை அடிக்க வைக்கிறான். அப்போது மோசேயை வீழ்த்துவதற்கு அவன் என்ன பயன், எத்தனை நாள் வெயிட் பண்ணியிருக்கான் தெரியுமா? நூற்றி இருபது வருஷம். இயேசு கிறிஸ்துவை எடுத்துக்கொள்ளுங்க. அவன் இயேசு கிறிஸ்துவை பிறக்கும் போதே கொலை செய்ய தேடினான். அதற்கு பிறகு முப்பது வருஷம் கழிச்சு வனாந்தரத்தில் வரான். அங்கேயும் அவர் அவனை ஜெயிக்கிறாரு. அப்போ வசனம் என்ன சொல்லுது? சில காலம் அவரை விட்டு விலகி போனான் அப்படின்னு இருக்கு. திருப்பி வரான், கல்லறிய வராங்க, கொல்ல வராங்க, எல்லாம் நடக்குது. சிலுவைக்கு வரைக்கும் வரான், முடிவு பரியந்தம் சாகிற வரைக்கும் ட்ரை பண்றான். சிலுவையில தொங்கிட்டு இருக்காரு, ரத்தம் சொட்ட சொட்ட உயிர் போகிற முந்திர நிமிஷம் வரைக்கும் ஒரு டெம்ப்டை உண்டாக்குறான். நீ தேவனுடைய குமாரனானால் இறங்கி வா. கடைசி வரைக்கும் இயேசு அவனை ஜெயிச்சார். பிசாசுகிட்ட அந்த ஆத்ம பாரம் உண்டு. ஒரு ஆத்மாவை சாவறதுக்குள்ள எப்படியா நரகத்துக்கு கூட்டிட்டு போயிடணும். நமக்கு அதே ஆத்ம பாரம் இருக்கணும். சாகிற வரைக்கும் எப்படியாவது ஒரு ஆத்மா பரலோகத்துக்கு கூட்டிட்டு போயிடணும். அப்போ பிசாசு எங்கே இருக்கிறான், எப்படி இருக்கிறான்னு தெரியாது, ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பான். கர்த்தர் ஒரு காரியத்தை ஒன்று செய்ய வேணாம்னு சொன்னால் செய்ய வேணாம் தான். பிறக்கும் போது திராட்சை தோட்டத்துக்குள்ளே போகாதேன்னு சொன்னார்னா நீ சாவர வரைக்கும் திராட்சை தோட்டத்துக்கு போகாதுன்னு தான் அர்த்தம். நம்மளால கொஞ்சம் பேர் என்ன செய்வாங்க தெரியுமா? இப்போ ஆண்டவர் செய்ய வேணாம்னு சொல்லிட்டாருன்னா உடனே ஒரு மூணு வருஷம் கழிச்சு போய் திருப்பி கேட்கறது, ஆண்டவரே நான் அதை செய்யட்டுமா? நான் தான் உன்னை செய்வேன்னு சொன்னேன், அது மூணு வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ செய்யட்டுமா? ஆண்டவர் ஒரு மணமகனை வேணான்னு சொல்கிறாரா? வேணாம் தான். உடனே ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு அவர் அப்போ ஆண்டவர் வேணான்னு சொல்லும் போது அவருக்கு வேலை இல்லை, இப்போது அவருக்கு வேலை கிடச்சி நல்லா செட்டில் ஆயிட்டாரு, ஆண்டவரே நான் அவரை திருமணம் செய்து கொள்ளலாமா? அன்னைக்கு வேணான்னு சொன்ன ஆண்டவர் இன்னைக்கும் வேணாம் தான். ஆண்டவர் உன்னை வேணான்னு சொன்னது அவருக்கு வேலை இல்லைங்கிறதுக்காக இல்லை, உனக்கு ஏற்ற துணை அவர் இல்லைங்கிறதுக்காக. நம்ம நினச்சிக்கிட்டோம், கேட்கும் போது அவருக்கு வேலை இல்லை, கேட்கும் போது அந்த பொண்ணுக்கு வந்து எந்த விதமான ஒரு தகுதியும் இல்லை, இப்போ தகுதி வந்துருச்சு, வேலை கிடைச்சிருச்சு, கை நிறைய சம்பாதிக்கிறாங்க, இன்னொரு தடவை ஜெபம் பண்ணலாமா? ஜெபம் பண்ணுங்க. அன்னைக்கு வேணான்னு சொன்ன ஆண்டவர் இன்னைக்கும் வேணாம் தான். உனக்கு ஆரம்பத்தில் கர்த்தர் ஒன்று சொன்னார்னா அது உன் வாழ்க்கைக்கு கர்த்தர் கொடுக்குற முடிவு பரியந்தம் அதுதான். திராட்சை தோட்டத்துக்குள்ளே போகாதன்னா போகக்கூடாது, அவ்வளோதான், ஃபினிஷ்.